எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. சங்கை மிக்கவர்களே, வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுப்பதில் அவனுக்கு எப்போதுமே மகிழ்ச்சி இருக்கிறது. எல்லாவற்றையும் கொடுப்பதில், நான் பயன் பெறுகிற அத்தனையும் எனக்கு தருவதில் அவனுக்கு தடை இல்லை. இன்னொரு பக்கம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு அவனுக்கு எப்போதுமே இருக்கிறது. நாம் கவனத்தில் ரொம்பவே எடுக்க வேண்டிய விஷயம், நான் எதை தேடி போகிறேனோ, வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை, வாழ்வின் வளத்தை, கல்வி சார்ந்த வெற்றியை, வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் எனக்கென்று ஒரு தனி இலக்கை அத்தனையும் நான் தேடுகிற போது அதை கொடுப்பதற்கு அவனும் தயாராக இருக்கிறான். அல்லாவை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகளில் அவன் கொடுப்பதற்கு தடையானவன் இல்லை என்பது மிக முக்கியமானது. கேளுங்கள் கொடுப்பேன் என்று வாக்களித்தான். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை கேளுங்கள், என்னை கூப்பிடுங்கள், நான் கொடுக்கிறேன். கொடுக்கிறேன் என்று சொன்னவன் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு லா யுஹ்லிஃபுல் மிஆத், நான் சொன்னால் அதில் மாற்றம் இல்லை என்றும் சொன்னான். கேளும் கொடுக்கிறேன் என்கிறான். நீ கேட்டால் நான் கொடுப்பேன் என்பதில் மாற்றம் இல்லை.
அவன் கொடுக்க தயார். ஆனால் அந்த நிஅமத்துகள் நம்மிடத்தில் வெளிப்பட வேண்டும் என்றான். நான் கொடுத்ததை வெளிக்காட்டு என்கிறான். உன் வெளியில் தெரிய வேண்டும். நான் கொடுத்த கல்வியா, அதன் ஆற்றல் வெளியாக வேண்டும். நான் கொடுத்த ஞானம் அது புறப்பட வேண்டும். நான் கொடுத்த இபாதத்தும் தீனுடைய சேவையும் உனக்குள் வெளியாக வேண்டும். அது மறைக்கப்பட வேண்டியதல்ல, அதை மூடி வைக்கப்பட வேண்டியதல்ல. உன்னால் அது வெளியாகுமா? நான் மீண்டும் கொடுப்பேன் என்கிறான். உனக்கு நான் ஞானத்தை கொடுத்தேன், அதை மூடினாயா, மறைத்தாயா, அதை கொண்டு பயனில்லாமல் போனாயா? மீண்டும் கொடுப்பதில்லை. இமாம் கஸ்ஸாலி கல்விக்கும் கல்வியின்படி வாழ்வதற்கும் ஒரு உதாரணம் சொல்கிறார். இமாம் கஸ்ஸாலி அறிவுலகத்தின் மேதை, ஆற்றல் மிக்க ஞானி, உலகத்தின் அவர் கால் வைக்காத துறை இல்லை என்று சொல்கிற அளவிற்கு எல்லா துறை சார்ந்தும் அவர் நூல் எழுதியிருக்கிறார். இமாம் கஸ்ஸாலி துறை சார்ந்த அத்தனை நூல்களையும், அவர் ஒரு ஆன்மீகவாதி மாத்திரம் அல்ல, மிகச்சிறந்த கல்வியின் ஆட்சியாளராக அவர் அமைந்தார். இமாம் கஸ்ஸாலி அவர் சொல்வார், நீ வாழ்க்கையில் செயல்படுத்துகிற செயல்பாடுகள் எல்லாம் அதற்கு ஒரு உதாரணம் கேட்டுக்கொள். உனக்கு தரப்பட்ட கல்வியும் ஆற்றலும் அதற்கு ஒரு உதாரணம். உன் கல்வி, உன் ஞானம், உன் ஆற்றல் அது விரிந்த மரத்துக்கு சமம் என்றார். ஞாபகம் வையுங்கள், அது ஒரு மரம், ஆழ்மரம், ஆலமரத்தை போன்று பிரம்மாண்டமான வேர்வடிந்த மரம். உனக்கு தரப்பட்ட கல்வி, உனக்கு தரப்பட்ட ஆற்றல், உன்னுடைய ஞானம் அத்தனையும் மரத்துக்கு சமம். அதன்படி நீ வாழ்வது, அதை செயல் உருவம் கொடுப்பது, அதை நடைமுறைப்படுத்துவது, அதை வெளிக்காட்டுவது, அதில் ஏற்பட்ட கிளைகளும் இலைகளும் கனிகளும் காய்களும். மரத்துக்கு மதிப்பு இலைகள் இருக்க வேண்டும், காய்கள் கனிக்க வேண்டும், கனிகள் அதில் குலுங்க வேண்டும். இலை இருக்கிற போது நிழல் கொடுக்கும், நிழல் கொடுக்கும் மரம் மக்களுக்கு பயனளிக்கும். காய் வரும் போது, கனி வரும் போது ஆயிரம் ஆயிரம் மனிதர்களின் வாழ்வின் வளத்தை அது கொடுத்து கொண்டிருக்கும். நீ கொடுக்கப்பட்ட ஆற்றலும் கல்வியும் ஞானமும் மரம் என்றால் அதன் இலைகளாக, காய்களாக, கனிகளாக உன் வாழ்க்கையின் பிரதிபலிப்பு என்றார் இமாம் கஸ்ஸாலி. சொல்லிவிட்டு சொன்னார், அந்த மரம் இலை இருக்கிற போது, மக்கள் நிழல் பெறுகிற போது, காய் கொடுக்கிற போது, கனி கொடுக்கிற போது அதை பாதுகாக்கிறவர்கள் உருவாகுவார்கள், தண்ணீர் ஊற்றுவார்கள், வளர்ப்பார்கள், அதை கே பேணி காப்பார்கள். ஒரு வலையை கூட போட்டு விட்டுருவாங்க.
இந்த மரத்துக்கு இடர் வராமல் இருப்பதற்கு. அதை பேணி பாதுகாக்கிறவர்களை அல்லாஹ் உருவாக்கி விட்டு விடுவான். அந்த மரம் இலைகள் எல்லாம் உதிர்ந்து போனால், காய்கள் தராமல் போனால், கனிகளுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாமல் போனால் அது பட்டுப்போன மரம். பட்டுப்போன மரத்தை விட்டு வைக்க மாட்டார்கள். பட்டுப்போன மரத்தை விட்டு வைக்க மாட்டார்கள். அதை வெட்டுவார்கள், நெருப்புக்கு இரையாக்குவார்கள், வேறு வேறு பயன்பாடுகளுக்குள்ளே கொண்டு போய் விடுவார்கள். அந்த மரம் இருந்தென்ன இருந்தென்ன இல்லாமல் போய் என்ன என்ற முடிவுக்கு மக்கள் வருவார்கள். உனக்கு கொடுத்த கல்வியும் ஞானமும் ஆற்றலும் திறமையும் அது பயனளிக்காமல் போகுமையானால் அத்தனையும் வேஸ்டாகிவிடும். அந்த பட்டுப்போன மரம் அதை வீழ்த்தி விடுவார்கள். உங்களுக்கு இதில் புரியும் உண்மை, நான் மரமாக மாத்திரம் இருந்தால் பயன் அல்ல, என் கல்விக்கு பின்னால் என் வாழ்க்கை இருக்க வேண்டும். அவன் கொடுத்த அத்தனையிலும் அவன் விரும்புவதெல்லாம் எதிர்பார்ப்பு பிரதிபலிப்பு ஏற்பட வேண்டும். அந்த கல்வியை நான் செயல்படுத்த வேண்டும், வணக்கமாக்க வேண்டும். எனக்கு அவன் பொருளை கொடுத்தான், அந்த பொருளை கொண்டு பயன்பாடு ஏற்பட வேண்டும். ஆற்றலை கொடுத்தான், அதை கொண்டு பயன்பாடு ஏற்பட வேண்டும். நாலு பேர் இல்லை, நாலாயிரம் பேர் இல்லை, நாலு லட்சம் இல்லை, நாலு கோடி இல்லை, பயன்பாடு விரிந்து விசாலமாகி கொண்டிருக்க வேண்டும். பயன்பாடு இல்லாத மனிதர்களாக நீங்கள் இருந்தால் கொடுத்ததை, மரத்தை பட்டுப்போனதை எடுப்பதை போல் கொடுத்ததை கொண்டு அவன் உங்களை விட்டும் தூரமாக்கி விடுவான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அவன் கொடுத்ததை வெளியில் காட்டு என்றான். அம்மா பினிஅமத்தி ரப்பிக், உன் ரப்பின் அருட்கொடை உன் கல்வி, உன் ரப்பின் அருட்கொடை உன் பொருளாதாரம், உன் ரப்பின் அருட்கொடை உனக்கு கொடுக்கப்பட்ட பதவிகள் வெளிக்காட்டு. நீ அரசியலில் வைத்து அல்லாஹ் செல்வாக்கை கொடுப்பான், பதவிகளை கொடுப்பான். அதை கொண்டு நீ மாத்திரம் பயனடைவது அல்ல, நாலாயிரம் நாலு லட்சம் பேர்கள் பயனடைய வேண்டும் இல்லையா? அடுத்து எடுத்தும் பார்ப்பான். நான் கொடுத்த நியாமத்தும் நான் கொடுத்த உபகாரங்களும் அருள்களும் அதை வெளியே காட்ட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாருக்கு ஒருவர் வந்தபோது என்ன தேவை? எல்லாம் இருக்கிறது என்றார். எல்லாம் இருக்கிறது, எனக்கு இல்லாமல் என்ற ஒன்றும் இல்லை என்றார். ஆனால் அவரை பார்த்தா அப்படி இல்லை, ரொம்ப சாதாரண ஒரு ஃபகீர் கோலத்தில் இருந்தார். உத்தம நபிகள் அப்படியா, அல்லாஹ் யுரா அசரு நியாமத்தி, அல்லாஹ்வுடைய நியாமத்தை உன்னிடத்தில் பார்க்கப்படும்படி நீ இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். எல்லாம் இருக்குதுங்கிறீங்க, காசு இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, ஒண்ணுமே வெளியில தெரியலையே, அது தெரியும்படி நடங்கள். இமாம் மாலிக் உயர்ந்த ஆடைக்கு சொந்தக்காரர், உல்லாசமான வாழ்க்கை வாழ்கிறாரோ என்று பல பேர் பேசும் இடத்தில் வாழ்ந்தவர்கள். ஆனால் மாநபியின் மஸ்ஜிதுன் நபவியின் தலைமை ஆசிரியர், மஸ்ஜிதுன் நபவியின் பாடம் நடத்தும் அதிகாரம் பெற்றவர், தகுதி பெற்றவர். அவருடைய தர்பாரில் மன்னர்களும் இமாம்களும் பாடம் படித்தார்கள். இமாம் ஷாஃபி பாடம் படித்த இடம் மாமன்னர் ஹாரூன் ரஷீத் பாடம் படித்த இடம். மன்னர்கள் பாடம் படித்தார்கள். மன்னர்களுக்கும் ஆசிரியர், இமாம்களுக்கும் ஆசிரியர். இமாம் மாலிக் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையை நன்கு படித்தவர்கள், நன்கு வாழ்ந்தவர்கள், உலகமெல்லாம் அறிய சொன்னவர்கள். கிதாபு மாலிக் முவத்தா என்று ஒரு ஹதீஸ் கிரந்தத்தை உலக நாடுகள் அத்தனையிலும் அரசு அங்கீகாரத்தோடு கொண்டு சேர்த்தவர்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய செய்தியை உலகம் பூரா கொண்டு சேர்க்கிற இடம் இமாம் மாலிக்கு இருந்தது. ஆனா எளிமையான கோலத்தில் வள்ளல் நபிகள் வாழ்ந்திருக்கிறார்களே, நீங்க இவ்வளவு ஆனஸ்டான கோலத்துல வாழ்கிறீர்களே என்று கேள்வி. ரொம்ப கம்பீரமா இருப்பாங்க, உயர்ந்த ஆடை. அவங்க உடுத்துற ஆடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதா சீதாவுடைய ஆடை இல்லை, நாட்டினுடைய அரசர்கள் தோத்து போவாங்க. அவங்க வீட்டில் திரை தொங்க விட்டுருப்பாங்க. அந்த திரையை பார்த்தால் எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்று பார்க்கணும். எளிமையாக வாழ்ந்த எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கெல்லாம் ரோல் மாடல் இல்லையா என்று கேட்கப்பட்டது. ஒருவர் மாலிக் இமாமுக்கு கடிதம் எழுதினார், உங்கள் ஹதீஸில் எனக்கு ஆழம் உண்டு, உங்கள் ஆய்வுத்திறனை மதிக்கிறேன், மிகச்சிறந்த சட்டமேதை நீங்கள், ஆனால் உங்களுக்குள் எளிமை வாழ்க்கை இல்லை. நபியின் சுன்னத் எங்கோ தூரமாகி விட்டதோ, வித்தியாசமான ஆடைகள், உயர்தரமான கோலங்கள், வாசலில் தொங்குகிற தலை உட்பட உங்கள் வீட்டில் பணியாளர்களை வைத்திருக்கிறீர்கள், பல வகை உணவுகளை நீங்கள் பரிமாறுகிறீர்களாம், எனக்கு அதன் ரகசியம் விளங்க வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதினார். இமாம் மாலிக், உனக்கு அல்லாவின் எல்லா வகையான பாக்கியங்களும் உண்டாகட்டும், உன்னை போன்றவர்களை நான் பாராட்டுகிறேன். பல பேர் கேட்டாம மனசுல வச்சுக்கிட்டு மோசமான ஆளா இருக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு போறாங்க. ஆனா நீ உண்மையை எழுதி கேட்டு விளக்கம் தெரிய நினைக்கிறாயே, நீ நல்ல மனிதன் தான். இதுதான் உலகம். அன்னைக்கு நிறைய பேர் நம்ம குறைய சொல்றது இல்லை, அவரா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு போயிடுறது. ஹஸ்ரத் நீங்க இப்படி இருக்கிறீங்க, கொஞ்சம் மாத்திக்கங்கன்னா மாத்திக்கிற போறாங்க. இது உலகம் அறியாத காலம். இது குறை சொல்வதற்கென்றே சில பேர், குறைய பார்ப்பதற்கென்றே சில பேர், குறைய பரப்புறதுக்கென்றே சில பேர். இதையெல்லாம் தாண்டி அம்மா மாலிக் அவர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம், அண்ணல் இமாம் மாலிக் கடிதத்தை பார்க்கிறார்கள், பார்த்து முடித்து விட்டு பதில் எழுதுகிறார்கள். இங்க வாப்பா, எனக்கு தெரியும், குரானும் தெரியும், ஹதீஸும் தெரியும், பெருமானாரின் கோலமும் வாழ்க்கையும் எனக்கு புரியும். ஆனால் ஒன்றை நான் உலகத்திற்கு சொல்ல விரும்புகிறேன். நான் இங்கே தொங்க விட்டிருக்கிற இந்த திரை ஹராம் இல்லை, நான் உடுத்திருக்கிற ஆடை மாணவி விரும்பாத ஆடை அல்ல.
பல வகை உணவுகள் ரசூல் தடுத்ததல்ல. இத்தனையும் நான் செய்கிறேன். ஏன் தெரியுமா? என்னிடத்தில் பல பேர் தேவையாகக்கூடியவர்கள் என்னை பார்த்தாச்சின்னு சொன்னா ஒரு பெரிய ஆளா இருக்காரு, அவர்கிட்ட போனால் ஏதாச்சும் ஹெல்ப் கிடைக்கும், வர்றாங்க, நான் உதவி செய்கிறேன். நான் ஒரு ஃபகீர் கோலத்தில் இருந்தால் எனக்கு இருக்கக்கூடிய காரியம் நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எங்கிட்ட வாங்குறதுக்கு யாரும் வர்றது இல்லை. என்னிடத்தில் வாங்கக்கூடியவர்கள் என்னை தேடி வர்றாங்க பாரு, அதற்காக இந்த கோலம். இன்னொரு பக்கம் அல்லாஹ் திருக்குர்ஆனில் நான் கொடுத்ததை வெளியே காட்டு என்றான். அம்மா பி நியாமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ். அல்லாஹ் எனக்கு கல்வியை கொடுத்தான், உலகமெல்லாம் அந்த கல்வியை காட்டி விட்டேன். நான் பெற்ற கல்வியை அரசர்கள் வந்து படிக்கும் இடத்தில் நிறுத்தினேன். நாளைய சமூக தலைவர்களும் இமாம்களும் உலகத்திற்கு செய்தி சொல்லும் இடத்தில் அந்த கல்வியை பரப்பி விட்டேன். எனக்கு கொடுத்த வளம், பொருளாதாரம் இவைகளையும் வெளி உலகத்தில் காட்ட வேண்டும். நான் நல்லா இருக்கிறேன், ரொம்ப இருக்கிறேன், பரக்கத்தா இருக்கிறேன், ரொம்ப செழிப்பா இருக்கிறேன், அல்லாஹ் என்னை அப்படி வைத்தான் என்று காட்டுவதற்காக நான் செய்கிறேன். அல்லாஹ் உனக்கு ரஹ்மத்து செய்யட்டும். இது போன்று என் மீது ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் வந்தால் நீங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் தருகிறேன். வஸ்ஸலாம் என்ற கடிதத்திற்கு பதில் எழுதிய இமாம் மாலிக்கின் கடிதம் வரலாற்றில் இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நான் செழிப்பாக வாழ்கிறேன் என்பது தெரிய வேண்டும். என்னை அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான் என்று தெரிய வேண்டும். நான் ஒன்றும் கஷ்டப்படவில்லை, ரப்பு என்னை அழகாக வைத்திருக்கிறான். இன்னைக்கு நிறைய பேரு அல்லாஹ் நல்லா வச்சிருக்கிறான்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு நசீப் இல்லை. எப்படி இருக்கிறீங்க? ஏதோ பரவாயில்லை. வாழ்க்கை எப்படி ஓடுது? ஏதோ ஓடுது, ஆனா நல்லா இருக்கிறார், கஷ்டம் இல்லை, நிரம்ப வைத்திருக்கிறான் அல்லாஹ். அவன் நல்லா வைத்திருக்கிறான் என்பதை காட்டுங்கள், அவன் கொடுத்து கொண்டே இருப்பான். எனக்கு பணம் வசதி இருக்குது, நான் நல்லா இருக்கிறமான்னு சொல்லுங்க, இன்னும் நல்லா இருக்கணும்னு அல்லாஹ் ஆசைப்படுகிறான். நான் கேட்பதையெல்லாம் அவன் கொடுக்க தயார். அவன் கொடுத்ததை நான் எடுத்து வாழ வேண்டும், கொடுத்ததை நான் மக்களுக்கு பயனுள்ளதாக ஆக்க வேண்டும், அவன் கொடுத்ததை கொண்டு பயன்பெற வேண்டும், பயனளிக்க வேண்டும், காட்ட வேண்டும் என்கிறார்கள். சிலதை மறைக்கணும், சிலதை மறைக்கணும். வசதி வாய்ப்புகளை பல பேருக்கு முன்னால காட்டுறது பல பேருக்கு பயனளிப்பதற்கு. கல்வியை காட்டணும், பல பேர் அந்த கல்வியை கொண்டு பயனளி பயன்பெற வேண்டும். என் பதவியை காட்டணும், பல பேர் என்னிடத்துல வந்து சமுதாயத்திற்கு நாலு காரியம் செய்ய தூண்டுவார்கள், அவர்கள் பயன்பெற வேண்டும். சிலதை மறைக்கணும். ஏதாச்சும் ஒரு காரியம் நடத்த போறோம், ஏதாவது ஒன்று வாங்க போறோம், பிள்ளைக்கு மாப்பிள்ளை பேசுகிறோம், பொண்ணு பேசுகிறோம், ஒரு வீடு வாங்க போகிறோம், இடம் வாங்க போகிறோம், நிலம் வாங்க போகிறோம், அதெல்லாம் வாங்குறதுக்கு முந்தைய சொல்லாதீங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்தஈனு பிகலாஇ ஹவாயிஜிக்கும் பில் கித்மான். உங்கள் காரியம் சக்சஸ் ஆகணுமா? உங்கள் காரியம் சக்சஸ் ஆகணுமா? உங்கள் நாட்டம் நிறைவேற வேண்டுமா? திட்டமிட்ட அழகான வாழ்க்கை கிடைக்க வேண்டுமா? அதை மறைத்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். மறைச்சிடணும்.
ஒரு இடத்துல இருந்து பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், ரகசியமாக நடக்கணும். எல்லாம் முடிஞ்ச பின்னால் இன்னைக்கு நிச்சயம் வாங்கன்னு கூப்பிடணும். இல்லை ஒருத்தர் போய் நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன், இந்த மாதிரி பார்த்துருக்கேன், தெரிஞ்சவங்க நண்பர்கள் உலமாக்கிட்ட மஷோரா கேட்கலாம். அதை செய்தியாக வெளியில் அது போகுமையானால் நாலு பேர் அங்கே போய் அங்கே சொல்லுவாங்க, அந்த பையனுக்காக கொடுக்குறப்ப கொஞ்சம் பார்த்துக்கவேன்னு சொல்லுவாங்க, கதை முடிஞ்சு போயிடும். ரொம்பலாம் பேசுறது இல்லை. அந்த பொண்ணுக்கும் பையனுக்கு கொடுக்கறதா கேள்விப்பட்டேனே, ஆமாம், கொஞ்சம் பார்த்து யோசிச்சு செய்ப்பா, என்ன யோசிக்கப்பா. இவன் முடிவான அந்த காரியம் நின்று போயிடும். இந்த ஒரு வார்த்தை தான். இன்னும் சில நேரங்களில் ஒரு இடத்தை வாங்க போகிறோம், மறைத்துக் கொள்ளுங்கள், பின்னால் சொல்லுங்கள். நீ வாங்குறதுக்கு முந்தி சொன்னால் அதற்கு பொறாமைக்காரர்கள் இருக்கிறார்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்ன லினிஅமத்தி ஹசூர் ஃபஇன்ன லினிஅம், பெருமானார் சொன்னாங்க, நியாமத்துக்கு பொறாமைக்காரர்கள் இருக்கிறார்கள். அவன் என்ன பண்ணுவான், அந்த இடத்தை வாங்க போறோம், நல்ல நியாயமான ரேட்டுக்கு பேசிட்டோம், அவர்கிட்ட போய் சொன்னோம், இவர் அவர்கிட்ட போவார், அவர்கிட்ட நல்ல வசதி இருக்குப்பா, இது என்ன கம்மியாக கொடுக்குற பார்த்து கொடு, நம்ம போறதுக்குள்ள பத்து லட்சம் ரூபாய் கூட்டிடுவார், வாங்க முடியாமல் போயிடும். ஏன் நம்ம வாங்கக்கூடாதுன்னு அவருக்கு பொறாமை. உனக்கு காரியம் நடக்காது, அது பொறாமைக்காரர்கள் இருப்பார்கள், மறைத்து விடு. அல்லாஹ்வும் ரசூலும் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. இந்த உலகத்தில் நான் எத்தனை பெரிய சிகரம் தொட முடியுமோ அத்தனை பெரிய சிகரத்தை தொடுகிற வாழ்க்கை. எதை காட்ட வேண்டும், எதை மறைக்க வேண்டும். நான் மறைக்க வேண்டியதை காட்டுகிறேன், காட்ட வேண்டியதை மறைக்கிறேன். கிடைக்க வேண்டியது கெடுது கிடைக்காமல் போகிறது. நியாமத்துக்களும் பல தேவைகளும் நிறைவேறாம போயிருக்கு. மார்க்கங்கிறது தொழுகைக்கு மாத்திரம் பாடம் படித்து கொடுத்த மார்க்கம் அல்ல, பள்ளிவாசல் வாழ்க்கைக்கு மாத்திரம் வழிகாட்டிய மார்க்கம் அல்ல. என் தின வாழ்க்கையில் எப்படி நான் நடக்க வேண்டும், ஒரு தொழிலை எப்படி துவக்க வேண்டும், அதை யாருக்கு காட்ட வேண்டும், அவன் கொடுத்த நியாமத்தை அனுபவிக்க வேண்டும், அதை மறைப்பதா காட்டுவதா? மார்க்கம் விரிந்தது, விசாலமானது. அவன் நியாமத்தை காட்டு என்று சொல்லும் போது, காட்டுகிற போதே அது நன்றியாக அமையுது. அல்லாஹ் என்ன நல்லா வச்சிருக்கிறான்னா அவன் கொடுத்ததுக்கு நீ நன்றி உடையவனா இருக்கிறேங்கிறாங்க. உன் காரியம் நடக்கணுமா மறைச்சுக்கான்னாங்க. கஷ்டம் வருமா சொல்லாதே, மறைத்து விடு. மாணவி நல்லா இருக்கிறியா சொல், நல்லா இருக்கிறேன். கஷ்டமா இருக்கிறியா சொல்லாதே. என் வறுமை மறைக்கப்பட வேண்டும், என் செல்வம் காட்டப்பட வேண்டும், என் ஆரோக்கியம் சொல்லப்பட வேண்டும், என் நோய் மறைக்கப்பட வேண்டும். டாக்டர்கிட்ட சொல்லு, ஒய்ஃப்ட்ட சொல்லு, பிள்ளைகள்ட்ட சொல்லு, யோசனை சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நோயை சொல்லாதே, நோயை மறையுங்கள், சுகத்தை காட்டுங்கள்.
நான் நல்லா இருக்கிறேன்பா, தெம்பா இருக்கிறேன், நோயை மறைத்து விடு. பிரச்சனைகளை மறைத்து விடுங்கள். பிரச்சனைகளை சொல்லாதீர்கள், மறைத்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சிகளை சொல்லுங்கள், மகிழ்ச்சியை சொல்லுங்கள், பிரச்சனையை மறையுங்கள். மாநபியின் சுன்னத். அதனால இன்றைக்கு நாம் மறைக்க வேண்டியவைகளை மறைக்கணும். நம்ம கஷ்டத்தெல்லாம் இன்னொருத்தர் போய் சொல்லக்கூடாது. அதில் நமது பலகீனம் ஒன்று அவமானம். அவமானமும் பலகீனமும் ஒரு மூமினுக்கும் மனிதனுக்கும் வரக்கூடாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் அப்படியா, அவர் ரொம்ப ஆள் முடியாது பாய், இப்ப அவர் ரொம்ப நோயில முடங்கி போனாரு, நம்மளுடைய ரெஸ்பான்ஸை தூக்கி வீசிடுவாங்க, உன் நோயை மறைத்து விடு என்றார்கள். கஷ்டத்தை மறைச்சிரு, அல்லாஹ் கொடுக்கிற சோதனையை மறைத்து விடு, காட்டாதே. அப்ப அவன் கொடுத்தால் காட்டுங்கள், எடுத்தால் மறைத்து விடுங்கள். அவனிடத்தில் ஷிகாயத்து செய்யுங்கள், அவன்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் நல்லதா இருந்தா கொடு, கெட்டதா இருந்தா நிறுத்திரு. கேளுங்கள், அவன் நல்லதையும் கெட்டதையும் அவனே ஜூஸ் பண்ணுவான் என்றார்கள் நபிகள் நாயகம். எனவே ஒரு அருமையான வாழ்க்கை. அவன் கொடுத்ததை மக்களுக்கு காட்டுங்கள், அதை வெளிப்படுத்துங்கள். காட்டுவது என்பது பெருமை அல்ல, உபகாரம். நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னா நாலு பேருக்கு நான் உதவியாக இருக்க முடியும், உபகாரம். அதில் பெருமை வரக்கூடாது. நான் நல்ல செருப்பு போடக்கூட எனக்கு விருப்பமா இருக்குது என்றார் ஒருவர். ரொம்ப நீட்டா தான் நான் ஆடை அணிவேன், எனக்கு தலைமுடி கூட சூப்பரா வைக்கணும்னு நினைக்கிறேன். யா ரசூலல்லாஹ், இதெல்லாம் பெருமையா என்று கேட்டார். என் பெருமான் சிரிக்கிறார்கள். என்னப்பா நீ, அல்லாஹு ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாவே அழகானவன், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகைத்தான் பிரியப்படுறான். நீ நீட்டா முடி வச்சுக்கப்பா, அழகா அதை சீவி வை, முடி அங்கங்கும் பறந்து கிடக்கிறமா வைக்காத, என்ன தேய்ச்சிக்கப்பா, ஒரு சீப்பை கையில வச்சுக்கா, செருப்பு சூப்பரா போடணும் போட்டுக்கான்னாங்க. இல்ல வசதியானவங்க போடுற செருப்பு பரவாயில்ல, அழகான செருப்பை போடு, அல்லாவே பிரியப்படுகிறான் என்றார்கள். என் செருப்பு அணிவதில் கூட அழகான செருப்பையும் தடை செய்யவில்லை தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அல்லாஹ்வோடு அழகாக நடங்கள், அவன் உங்களோடு அழகாக நடப்பான். அவன் கொடுத்ததற்கு நினைத்து பாருங்கள், நல்லா இருக்கிறேன் என்று சொல்லுங்கள், இன்னமும் நல்லா ஆக்கி வைப்பான். அவன் மறைக்க சொன்னதை மறையுங்கள், ஜெயிக்கிறீர்கள் என்று சொல்லி எல்லாம் அல்ல அல்லாஹ் அற்புதமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் பல பேரை வாழச் செய்வதற்கும் தௌஃபீக் செய்வானாக. நொடிந்து விடாமல், உடைந்து விடாமல், முடங்கி விடாமல், யாருக்கும் சுமையாகி விடாமல், படுக்கையாகி விடாமல் சமூக உணர்வோடு பாடுபடச் செய்வானாக, உழைக்கச் செய்வானாக. ஓடி ஓடி மார்க்கத்தையும் சொல்ல வேண்டும், வீட்டையும் காக்க வேண்டும், நாட்டையும் காக்க வேண்டும். வளமான வாழ்வை தருவானாக, ஒளிமயமான எதிர்காலத்தை தருவானாக. நாலு பேர் என்னை அழகாகவே போற்றுகிற இடத்தில் அருமையாக வாழச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத் வரையிலும் ஹயாத் வரையிலும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளின் கல்வியிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் வாழ்வின் தரத்திலும் அல்லாஹ் அவர்களை உயர்த்தி வைப்பானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. சுகமாக குழந்தைகளை பெற்றெடுக்க தௌஃபீக் செய்வானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.